ஹலோ மக்களே, நான் சுரேகா. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சேனைக்கிழங்கு சாம்பார். அதுக்கு வந்து சேனைக்கிழங்கு நான் எடுத்து வச்சுருக்கேன். அது சாம்பாருக்கு பருப்பு துவரம் பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். எனக்கு தேவையான அளவுக்கு 50 பருப்பு தான் நான் எடுத்திருக்கேன். 2 பேர் குழம்பு அப்படிங்கிறதுனால 50 பருப்பு தான் எடுத்திருக்கேன்.
ஆமா.
அந்த பருப்பை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சேனைக்கிழங்கு நல்லா தொலி சீவி க்யூப்ஸ் க்யூப்ஸாக கட் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள் சேனைக்கிழங்கு ரெண்டும் ஒன்றா போட்டு பருப்பு வேக வைக்கிறதுக்கு இப்போ நான் 50 பருப்பு எடுத்திருக்கேன்னா அதுக்கேற்ற அளவுக்கு தண்ணி ஊற்றி குக்கரில் வச்சு ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கிறேன். 3 விசில் விட்டோம் அப்படின்னா பருப்பு நல்லா வெந்துடும். ஆனால் அதில் இருக்கிற அந்த சேனைக்கிழங்கு வந்து அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் குட்டி குட்டியாக இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கணும். நல்லா பெருசு பெருசாக கட் பண்ணி வச்சுருந்தீங்க அப்படின்னா வேகாது. மீடியம் தின்னில் நல்ல ஒரு க்யூப் மாதிரி கட் பண்ணி சதுர சதுரமாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் நான் அதை. அந்த இது ஒரு 3 விசில் விட்டு நம்ம எடுத்தோம் அப்படின்னா பருப்பு நல்லா வெந்துடும். சேனைக்கிழங்கு வந்து வெந்திருக்கும், ஆனால் குழஞ்சிருக்காது, அந்த மாதிரி இருக்கும். இப்போ நான் சாம்பாருக்கு 2 பேருக்கும் எனக்கும் அம்மாவுக்கும் மட்டும் குழம்பு அப்படிங்கிறதுனால நான் குறையவே வைக்கிறேன். பெரிய வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயத்தை பாதி போட்டிருக்கேன், ப்ளஸ் ஒரு பாதி தக்காளி போடுறேன். அதோடு சேர்த்து ஒரு பச்சை மிளகாவை 2ஆக கீறி போடுறேன். இந்த சேனைக்கிழங்கு சாம்பார், முள்ளங்கி சாம்பாருக்கு வந்து இதுதான் பேசிக்காக இருக்கும். வேறு எந்த காயும் இதில் நம்ம ஆட் பண்ணுற மாதிரி இருக்காது, இதுவே போதும். இதோடு சேர்த்து நான் ஆல்ரெடி கொஞ்சம் புளி எடுத்து ஊற வச்சுருக்கேன். அந்த புளியை வந்து 2 தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி ஊற்றிக்கணும். அதில் புளி தண்ணி இந்த காய் இது ரெண்டும் சேர்த்து நல்லா கொதித்து அந்த புளி தண்ணியில் காய் வேகணும். பச்சை மிளகாவை நீங்கள் இப்படி நீளமாக கீறுறனாலும் கீறலாம், இல்லை ரெண்டாக வெட்டி போடுறனா கூட வெட்டி போட்டுக்கலாம். ஆல்ரெடி நான் புளி ஊற வச்சுருந்ததுனால அந்த புளியை கரைச்சி நான் ஊற்றிக்கிறேன். சிலர் வந்து கடைசியில் புளி ஊற்றுவாங்க. நான் வந்து எங்கள் வீட்டில் வந்து கடைசியில் புளி ஊற்ற மாட்டோம். ஃபஸ்ட்டு குழம்பு கொதிக்க வைக்கும் போதே புளி தண்ணியில் தான் கொதிக்க வைப்போம். இது 2 தண்ணி ஊற்றி நல்லா புளியை கரைச்சி ஊற்றி இந்த காயோட வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா 3 காயும் போட்டு புளியும் ஊற்றி அடுப்பை ஃபுல்லாக சிம்மில் வச்சு அதை வேக வச்சுருங்க. அது ஒரு சைடு வெந்துகிட்டே இருக்கட்டும். அதுக்குள்ளே குழம்புக்கு தேவையான ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். இப்போ காய் இந்த பதம் வெந்ததும் இதில் இந்த குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுக்கிறேன். நான் எனக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அந்த அளவுக்கு போட்டிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதை நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போது ஒரு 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 10 சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் அரைச்சாதான் இந்த சாம்பாருக்கு நல்லாயிருக்கும். ப்ளஸ் ஒரு சின்ன துண்டு தேங்காய், கொஞ்சோண்டு ஜீரகம், ஒரு 4 பல் பூண்டு, இது எல்லாம் சேர்த்து நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கிடணும். தண்ணி ஊற்றியே அரைச்சிக்கலாம். பருப்பு இந்த மாதிரி நல்லா எப்படி வெந்திருக்கு பார்த்தீங்களா, இந்த மாதிரி நல்லா வெந்திருக்கணும். ஆனால் அந்த கிழங்கு வந்து அப்படியே முழுசு முழுசாக இருக்கணும். கிழங்கும் வெந்திருக்கு, ஆனால் கிழங்கு முழுசு முழுசாக இருக்குது உங்களுக்கு. இது நல்லா இது ரெண்டும் ரெடியானதுக்கப்புறமா இப்போ நான் மசாலா அரைச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். பருப்பு நல்லா வெந்துருச்சு, மசாலா அரைச்சிட்டு காட்டுறேன். இந்த தேங்காய் வெங்காயம் பேஸ்ட் எப்படி மையாக அரைச்சிருக்குன்னு பார்த்தீங்களா? பிறுபிறுன்னு இருந்தால் குழம்பு ஒரு மாதிரி பிறுபிறுன்னு இருக்கும். அதுக்குள்ளே இங்கே இது ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு வந்து நம்ம சாம்பார் தூள் போடுறோம். சாம்பார் தூள் வந்து வீட்டிலே செய்கிறது. அது ரெசிபி உங்களுக்கு இன்னொரு நாள் கொடுக்குறேன். சாம்பார் தூள் போட்டுட்டு அது ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா கட்டி இல்லாமல் அதை நல்லா கரைச்சி கொதி வந்ததுக்கப்புறமா ஆல்ரெடி நம்ம பருப்பும் சேனக்கிழங்கும் அவிச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதை தூக்கி இதில் நம்ம போட்டுக்கலாம். அதை நல்லா சேர்த்து பருப்பு சேர்த்ததுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய், அதுக்கப்புறம் குழம்புக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த தண்ணியை மிக்ஸ் பண்ணிவிட்டு குழம்ப நல்லா கொதிக்க விட்டீங்க அப்படின்னா குழம்புல நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றின அந்த தேங்காய் மசாலாவோட பச்சை வாடை, குழம்பு தூள் போட்டதோட பச்சை வாடை எல்லாம் போய் குழம்பு நமக்கு தேவையான திக்னஸ் வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக கொத்தமல்லி இலை போட்டிருக்கேன். ஒரு பானையில் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி கடுகு, வடகம் வந்து நம்ம வீட்டில் போட்ட வடகம், அந்த வடகம் போட்டு தாளித்து குழம்புல ஊற்றிட்டீங்க அப்படின்னா சேனக்கிழங்கு சாம்பார் சூப்பராக ரெடி ஆயிரும். இந்த சேனக்கிழங்கு சாம்பாருக்கு நம்ம தொட்டுக்க என்ன வேணாலும் வச்சுக்கலாம். நான் வந்து இதுக்கு சேனக்கிழங்கு ரோஸ்ட் பண்ணியிருக்கேன். அது நெக்ஸ்ட் வீடியோவாக சேனக்கிழங்கு ரோஸ்ட்டும் உங்களுக்கு வந்துடும். Thank you மக்களே. எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனையும் சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க.